அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு இறைவனைக் கண்டால். இறைவன் வந்து எதிரில் நின்றால், இறைவன் வந்து எதிரில் நின்றால் இறைந்து கேட்டிடுவோம் நிறைமனதாய் அனைவருமே. இறைவன் வந்து எதிரில் நின்றால் இறைந்து கேட்டிடுவோம் நிறைமனதாய் அனைவருமே. நிறைந்த மனதோடு நித்தமும் நினைத்திருந்து, நிறைந்த மனதோடு நித்தமும் நினைத்திருந்து மறையோன் அவனை மகிழ்ந்தபடி வணங்கிடுவோம். நிறைந்த மனதோடு நித்தமும் நினைத்திருந்து மறையோன் அவனை மகிழ்ந்தபடி வணங்கிடுவோம். வருமானம் குறைந்து வையகம் வாழ்ந்தாலும், வருமானம் குறைந்து வையகம் வாழ்ந்தாலும் வயிறார உணவை வாழ்நாளில் வாழக்கொடு. வருமானம் குறைந்து வையகம் வாழ்ந்தாலும் வயிறார உணவை வாழ்நாளில் வாழக்கொடு. வாழ்நாளை எண்ணி வருந்தாமல் இருப்பதற்கு, வாழ்நாளை எண்ணி வருந்தாமல் இருப்பதற்கு நோயற்ற வாழ்வை நிறைவாகக் கொடு. வாழ்நாளை எண்ணி வருந்தாமல் இருப்பதற்கு நோயற்ற வாழ்வை நிறைவாகக் கொடு. வசதி வாய்ப்பின்றி வாழ்நாளை கழித்தாலும், வசதி வாய்ப்பின்றி வாழ்நாளை கழித்தாலும் அன்பான உறவுகளை ஆசையாகக் கொடு. வசதி வாய்ப்பின்றி வாழ்நாளை கழித்தாலும் அன்பான உறவுகளை ஆசையாகக் கொடு. பணமின்றி இருந்தாலும் குணம் மாறாதிருக்கும்படி, பணமின்றி இருந்தாலும் குணம் மாறாதிருக்கும்படி பாசமிகு அருளை ஆசையாகக் கொடு. பணமின்றி இருந்தாலும் குணம் மாறாதிருக்கும்படி பாசமிகு அருளை ஆசையாகக் கொடு. குறை கூறாதிருக்கும் நிறைமனது உறவுகளையும், குறை கூறாதிருக்கும் நிறைமனது உறவுகளையும் உயிர் தரும் நட்புக்களை உடனிருந்து கொடு. குறை கூறாதிருக்கும் நிறைமனது உறவுகளையும் உயிர் தரும் நட்புகளை உடனிருக்கக் கொடு. அடுத்தவரின் வலிதனை தன் வலியாய் தானேற்று, அடுத்தவர் வலிதனை தன் வலியாய் தானேற்று ஆறுதலாய் பேசி அவருக்கு உதவக் கொடு. நம்பிக்கை எனும் ஊற்றை நாளும் எமக்களித்து, நம்பிக்கை எனும் ஊற்றை நாளும் எமக்களித்து அவநம்பிக்கை இன்றி அன்றாடம் உழைப்பதற்கு, அவநம்பிக்கை இன்றி அன்றாடம் உழைப்பதற்கு ஆற்றலையும் அறிவையும் அன்புடன் நீ கொடுத்தாலே, ஆற்றலையும் அறிவையும் அன்புடன் நீ கொடுத்தாலே மனித தன்மையுடன் புனிதராக வாழ்ந்திடுவோம்.
நம்பிக்கை எனும் ஊற்றை நாளும் எமக்களித்து அவநம்பிக்கை இன்றி அன்றாடம் உழைப்பதற்கு ஆற்றலையும் அறிவையும் அன்புடன் நீ கொடுத்தாலே மனித தன்மையுடன் புனிதராக வாழ்ந்திடுவோம். மனதார உமை வணங்கி மனமுருகி வேண்டிடுவோம். மனதார உமை வணங்கி மனமுருகி வேண்டிடுவோம். மகிழ்ந்தபடி விரதமிருந்து உனைக்காண வந்திடுவோம். மனதார உமை வணங்கி மனமுருகி வேண்டிடுவோம். மகிழ்ந்தபடி விரதமிருந்து உனைக்காண வந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.